வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. Muthu Kalanjiyam த்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது Kutty stories வரிசையில் ஒரு கதை. இது ஒரு கற்புக்கரசிகள் அப்படின்னு நம்ம நாட்டில் வழங்குற சில பேரை சொல்லுவாங்க. சத்தியவான் சாவித்திரி, நளாயினி, அப்படி அந்த வரிசையில் இது சத்தியவான் சாவித்திரியை பற்றிய கதை. சாவித்திரி பேர் தனியாக வராது, சத்தியவானோடு சேர்ந்தே தான் வரும் கதை. அந்த இதில் இன்னொரு இது என்னென்னா, நம்ம இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு ஒரு நோன்பு கொண்டாடுறோம். அந்த நோன்பு தோன்றுனது இந்த சாவித்திரியிடம் இருந்து தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். மத்திய தேசம்னு ஒரு நாடு, அதில் அஸ்வபதிங்கிற அரசர் ஆண்டுகிட்டு இருந்தார். அவருக்கு ரொம்ப காலமாக குழந்தைகள் இல்லை. ஒன்றா அவர் பெரிய இந்த சாவித்திரி தேவின்னு ஒரு அம்மன், இந்த அம்மனை வேண்டி தவம் இருந்து அவங்க ஒரு குழந்தை வரம் கொடுக்காங்க. ஒரு பெண் குழந்தை பிறக்கு, அதுக்கு சாவித்திரின்னு பேர் வச்சு அவர் வளர்த்துக்கிட்டு இருக்கார். அந்த பெண் ஒரு ஆணுக்கு நிகரான வீரத்தோடையும் மனோதைரியத்தோடையும் ஒரு வீர மங்கையாகவே அந்த பொண்ணு வளர்ந்துட்டுருக்கா. ரொம்ப ஒரு தேவலோகத்து மங்கை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பராக்கிரமத்தோடையும் ஒரு பொலிவோடையும் அவ வளர்றதுனால எல்லாருமே அவளுக்கிட்ட வர்றதுக்கே பயப்படுறாங்க. அவளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இளவரசர்கள்லாம் ரொம்ப ஒரு தேவதை, இவளை நம்ம எப்படி கல்யாணம் பண்ண முடியும் அப்படிங்கிற இதில் அவங்க வச்சு பார்த்துட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது அப்போது என்ன சொல்கிறாருன்னா, நீயே சுயம்பரத்தில் நீ அரசரை கணவனை தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு அரசர் சொல்கிறார், அவருடைய அப்பா. இப்போ சரி, இப்போ நான் ஒரு நாடு நாடாக எல்லா இடத்துக்கும் போய் நான் பார்க்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது சுயம்பரத்துக்கு படைகளோட சாவித்திரி இளவரசி சாவித்திரி கிளம்பி போகிறான். அப்படி கிளம்பி போய் ஒவ்வொரு இடமா போய் பார்த்துட்டு வரும்போது இவளுக்கு யாரையுமே பிடிக்கலை. அப்போது ஒரு காட்டுக்குள்ளே வராங்க. காட்டுக்குள்ளே கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லி அங்கே உள்ள நதிக்கரையில் ஓய்வெடுக்காங்க. அப்போ அவ சாவித்திரி ஒரு இளைஞனை பார்க்குறா, ஒரு அழகான இளைஞன்.
ஒரு கஷ்டப்பட்ட மாதிரி இருக்குது, தவம் பண்ணுறவர் மாதிரி இருக்குது, அப்படி இருக்கார். உடனே முனிபுத்திரன் மாதிரி இருக்கார் அப்படின்ட்டு அவரை கவனிக்கிறார். கவனிக்கும்போது அவர் ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் ஒரு குடிசைக்குள்ளே, ஒரு பர்ணசாலை மாதிரி ஒரு குடிசை போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே போய் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் அவர் நிறைய பணிவிடை செய்கிறாரு. அவங்களுக்கு தேவையானதை பூரா செஞ்சு கொடுக்காரு. பார்த்தா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் பார்வை இல்லை. இதையும் இவ கவனிக்கிறாள். யார் என்னன்னு பார்த்துட்டு அப்படியே அவளை வந்து அந்த இளைஞனை இவளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. உடனே சரி அப்படின்ட்டு நாட்டுக்கு திரும்பிடுதான். திரும்பினா அங்கே ராஜ்யசபைக்குள்ளே போன உடனே ராஜா உட்காந்துருக்காரு, அவங்களோட சாவித்திரியோட அப்பா. அப்போ அவர் பக்கத்தில் நாரத மகாமுனிவரும் இருக்கார். உடனே இவ போய் வணங்கிட்டு அப்பாட்ட சொல்லுதா, இந்த மாதிரி இந்த காட்டில் இந்த இளைஞனை பார்த்தேன், அவரை பார்த்தா ஒரு பெரிய பணக்காரர் மாதிரிலாம் இல்லை, முனிபுத்திரன் மாதிரி இருக்கார், எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கேன் அப்படின்னோடனே அரசர் உடனே அந்த ஒற்றர்களை அனுப்பி அவங்கள பற்றி என்னென்னு விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறார். உடனே சரின்ட்டு அவங்க எல்லாம் போகிறாங்க. அதுக்கடையில் நாரதர் சொல்கிறாரு, அவளுடைய கணிப்பு சரிதான், நல்ல பையன்தான், நல்ல குணம்தான், அவன் வந்து ஒரு இளவரசன், அவன் வந்து சால்வ தேசம்ங்கிற ஒரு நாட்டை வந்து அவங்க அப்பா ஆண்டுக்கிட்டு இருந்தார். துரியத் சேனன்னு பேர். அதில் வந்து ஒரு படையெடுத்து வந்த அரசன் வந்து அந்த நாட்டை வந்து அந்த அரசனை தோற்கடித்து விரட்டி விட்டதுனால இவர் மனைவியையும் மகனையும் கூட்டிகிட்டு வந்து காட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. குடும்பம்லாம் நல்ல குடும்பம்தான். ஆனால் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது, என்னென்னா இந்த இளைஞனுக்கு நான் ஒரு வருஷம்தான் ஆயுள் இருக்குது, ரொம்ப அற்பாயுசு உடையவன், ஒரு வருஷத்தில் இறந்து போயிடுவான், அதனால் நம்ம பொண்ணு வாழ்க்கை வீணாயிரும், அதனால் நீங்கள் வேறு வாழை பார்க்கறது நல்லது அப்படின்னு நாரதர் சொல்கிறார். உடனே ராஜாவும் சரிதானே அப்படின்ட்டு சாவித்திரிகிட்ட கேட்குறாரு. சாவித்திரி சொல்கிறா, அதெல்லாம் முடியாது, நான் மனதார அவரை கணவன் ஏற்றுக்கிட்டேன், அதனால் நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன், இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறா. உடனே சரின்னு சொல்லிவிட்டு ராஜா வந்து அவங்க குடும்பத்தோடு போய் காட்டுக்கு போய் சத்தியவானோட அப்பாட்ட பொண்ணு நான் எங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கோம் அப்படின்னு கேட்க உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம காட்டுவாசியாக இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு நம்ம வந்து இருந்தாலும் ஒரு இளவரசியே நமக்கு மருமகளாக வாரா அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. ஆனால் சாவித்திரி வந்து சத்தியவானோட ஆயுள் வந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிருங்கிறத சத்தியவான்கிட்ட கூட அவ சொல்லலை.
சொல்லாமல் அவள் இருக்கா. அப்போது அவள் முடிஞ்சு காட்டுக்கு வந்து அவங்க கூட வாழ்கிறதுக்காக நாட்டை விட்டுட்டு அவள் வாரா காட்டுக்கு. இப்போ வரும்போது நாரதர் சொல்கிறாரு, சில பூஜை முறைகள் எல்லாம் சொல்லி, இந்த நோன்பு இந்த விரதத்தை நீ ஏற்று நடத்து, இந்த அம்மன் வந்து உன்னை கைவிட மாட்டா, இவ வந்து உன்னைய காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லி சில விரத முறைகளை சொல்லி அனுப்புதார். இது சரின்னு காட்டுக்கு வந்துட்டு, காட்டுக்கு வந்தோடனே இளவரசிக்குள்ள உடைகளெல்லாம் எடுத்து களைஞ்சி போட்டுட்டு அந்த இதுக்குள்ள நூல் சேலையை அந்த காவி சேலையை கட்டிக்கிட்டு அவள் முழுமையாக இந்த காட்டுவாசியாகவே அவள் ஆயிடுறா. ஆகி மாமனார் மாமியாருக்கு பணிவிடை செய்ய, கணவனோட நல்லா பார்த்துக்கிட அப்படின்னு அவள் சந்தோஷமான வாழ்க்கையை அவள் நடத்திக்கிட்டு இருக்கா. இதுக்கிடையில் அவள் அந்த விரதத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கா. இப்படி நாள் ஓடிக்கிட்டே இருக்குது. இவர் சத்தியவான் வந்து காட்டில் போய் விறகு வெட்டிட்டு வருவார். விறகு வெட்டிட்டு வந்து அந்த விறகை கொண்டு போய் நாட்டில் வந்து மக்கள்கிட்ட விற்று அந்த காசை வச்சு இவங்களுக்கு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி போய்கிட்டு இருக்கு. இவருக்கு இவருடைய சாவு நெருங்குது. அந்த கடைசி 3 நாட்கள். அந்த 3 நாள் வரும்போது சாவித்திரிக்கு வந்து தைரியம், மனசு தைரியம், பயம் ரொம்ப வருது, தைரியம் குறையுது. ஆனாலும் அவன் விடாமல் இந்த 3 நாள் விரதம் கடுமையாக இருக்கான். தூங்காமல் சாப்பிடாம முழுமையான ஒரு விரதத்தை ஏற்றுக்கிடுதான். அப்போது சத்தியவானோட அப்பா கேட்காரு, எதுக்கும்மா நீ இந்த விரதம் இருக்க அப்படின்னு. இல்லை, எல்லாத்துக்கும் நல்லது, குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு நினச்சி நான் பண்ணுறேன் அப்படின்னோடனே அவரும் சரி அப்படின்றவார். எல்லா விரதத்தையும் முடித்து ஒரு அக்னி வளர்த்து, ஒரு ஹோம குண்டம் வளர்த்து அதில் வந்து இதை நிறைவேற்றிட்டு முடிக்கா சத்தியவான் வந்து நான் காட்டுக்கு விறகு வெட்ட போகிறேங்காரு. உடனே சாவித்திரி வந்து நானும் கூட வரேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமா போகிறாங்க. போய் இவர் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு அவருக்கு ஒரு மாதிரி பயங்கர தலைவலி வருது. ரொம்ப தலையை வலிக்க அப்படிங்காரு. அப்படின்ட்டு வந்து சாவித்திரி மடியில் படுத்து அப்படியே தூங்குதார். தூக்கத்திலேயே அவரோட உயிர் போயிடுது. சாவித்திரி உணர்ந்த உடனே அவளுக்கு என்ன பண்ணனே தெரியல. என்ன நடக்கு, என்ன பண்ணுறோம், என்னது நம்ம இவ்வளவு சாமி கும்பிட்ருக்கோமே அப்படின்னு செஞ்சு ஒரு மீளா ஒரு துயரத்தில் அவள் அப்படி உட்கார்ந்துருக்கும்போது பார்த்தா ஒரு உருவம் தக தக தகன்னு மின்னிக்கிட்டு இருக்கு. ஒரு தெய்வ அம்சம் போந்த ஒரு உருவம் வந்து வர்றது தெரியுது. இவரோட சத்தியவானோட உயிரை அதை எடுத்துகிட்டு போகிறது இவ கண்ணுக்கு தெரியுது. பார்த்தா அது எருமை மாட்டு மேலே ஏறி போகுது. உடனே இவர் வந்து இதுதான் யமன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பின்னாலேயே போகிறா சாவித்திரி. பின்னாலேயே போன உடனே யமன் திரும்பி பார்க்காரு, பின்னால் வாரா. ஒரு பெண்ணுக்கு எப்படி நம்ம தெரிகிறோம், நம்ம போகிற பாதை தெரிஞ்சு அவ பின்னாடி வாராளே அப்படின்ட்டு அவர் யோசிச்சுட்டே போகிறாரு. கொஞ்சம் போனவுடனே சொல்கிறாரு, அம்மா என் பின்னால் வரக்கூடாது, நீ கிளம்பி போ, வீட்டுக்கு போ அப்படிங்கார். இல்லை, நீங்கள் என் கணவனோட உயிரை கொண்டு போகிறீங்க, நீங்கள் அவர் உயிரை எனக்கு தந்துட்டீங்கன்னா நான் திரும்பி போயிடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். சொல்லும்போது யமன் சொல்கிறாரு, அதை கொடுக்க முடியாதும்மா, உடல்லேருந்து உயிரை எடுத்தாச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது, உனக்கு வேணால் ஒரு 3 வரம் தரேன், வாங்கிக்கோ, வாங்கிட்டு போ அப்படிங்காரு. ஆனால் உன் கணவனோட உயிரை மட்டும் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. உடனே இவ சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன கேட்கா, என்னோடய மாமனார் மாமியாருக்கு பார்வை கிடைக்கணும், அவங்களோட இழந்த அரசாட்சி வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு கேட்கா. உடனே அவர் வந்து சரி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நகழுவார். இவளும் பின்னாடியே போவாள், ஒன்றுமே சொல்லாமலே போயிட்டே இருப்பாள். கொஞ்ச நேரத்தில் திரும்பி பார்த்துட்டு, என்ன நீ திரும்ப வர, 100 1 2 வாரம் கொடுக்கணுமா உனக்கு அப்படின்ட்டு, என்ன வரம் அப்படிங்காரு. உடனே எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆண் பிள்ளைகள் இல்லை, அதனால் எங்கள் ராஜ்யத்துக்கு பட்டத்து இளவரசர் இல்லை, அதுக்குள்ளே இது வந்து கிடைக்கணும் எங்கள் அப்பாவுக்கு அப்படின்னு நீங்கள் எனக்கு வரம் கொடுங்க அப்படி. உடனே இவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இவ அதுக்கப்புறமும் பின்னாடியே போயிட்டுருக்கா. என்னம்மா நீ சொன்னதே கேட்க மாட்டேங்க, எப்படி வந்துக்கிட்டு இருக்கே வைக்கேன்னா, இவர் அவளும் பதிலுக்கு பதில் பேசுதா, ஆர்கியூ பண்ணுதா, தர்மங்களை எடுத்து சொல்லுதா. கணவனை நீங்கள் கூட்டு போனால் நான் கணவனை விட்டுட்டு நான் எப்படி இருக்க முடியும், அதான் பின்னால் வரேன் வைக்கேன்னு அவளும் பேச பேச யமனுக்கு வந்து அவன் மேலே ஒரு பிரியமே ஏற்பட்டுருது. உடனே பேசிகிட்டே வராரு. சரி கடைசி வரம், இதை கேட்டுட்டு நீ இப்படி திரும்பி போயிடணும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை கேளு அப்படிங்காரு. உடனே அவர் 3வது வரம் கேட்கா, எனக்கு என்னுடைய கணவரான சத்தியவான் மூலமாக 100 பேர பிள்ளைகள், 100 பிள்ளைகள் வேணும். அந்த பிள்ளைகளோட என்னுடைய மாமனார் வந்து அவர் இழந்த ராஜ்யத்தில் 100 பேர பிள்ளைகளோட கொஞ்சி விளையாடணும், இதான் எனக்கு கடைசி வரம் அப்படின்னு அவர் கேட்கா. யமனுக்கு ஒன்று தாரேன் அப்படின்ட்டார். தாரேன்னு சொல்லிட்டு பிறகு அவருக்கு ஒரே சிரிப்பாகிடுது. சிரிக்கார், நீ சாமர்த்தியமாக நீ என்னை மடக்கிட்ட உன் பேச்சில், உன்னோட பதிபக்தியினால் நீ வந்து கேட்ட. இப்போ வந்து நீ இப்போ என்ன சொல்லுவ, அடுத்தால கேட்ப, என் கணவன் எனக்கு கொடுக்காம போனீங்கன்னா நான் எப்படி எனக்கு குழந்தை கிடைக்கும்னு கேட்பேன். போ இப்படி இந்தா நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் கிளம்பி போயிடுவார். அவர் போனவுடனே பார்த்தா இவ பழைய இடத்துலையே கணவனை உடலை மடியில் வச்சுட்டு படுத்து உட்காந்துருப்பாள். அதுக்கப்புறம் உடனே அவர் வந்து அந்த உயிர் எழும்பிடும். சத்தியவான் வந்து மெதுவாக எழும்பி வழக்கமாக எல்லா தமிழ் சினிமாலையும் கேட்க மாதிரி நான் எங்கே இருக்கேன் அப்படிம்பார். உடனே நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, ஒன்றும் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி குடிசைக்கு கூப்பிட்டு வந்துடுறதா. கூட்டிகிட்டு வந்து பார்த்தா அவங்க மாமனார் மாமியாருக்கு நல்லா கண்ணு தெரியுது. அவங்க ஆச்சரியமாக உட்காந்துருக்காங்க. உடனே இவ சொல்லுதா, உடனே வந்தோடனே எல்லாம் கிடச்சிட்டுனோடனே திடீர்னு ஆட்கள் வராங்க. உங்கள் எதிரி வந்து உங்களை நாட்டை பிடிச்சிருந்த எதிரி செத்து போயிட்டான், அதனால் நம்ம வந்து நம்ம நாடு நமக்கே வந்துட்டு வாங்க நம்ம ராஜ்யத்துக்கு போவோம் அப்படின்னு கூப்பிடுதாங்க. அப்போ அவருக்கு இழந்த அரசாங்கம் கிடச்சிருது. அதுக்கப்புறம் முனிவர்கள்லாம் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சாவித்திரிகிட்ட கேட்காங்க. இப்போ சாவித்திரிகிட்ட கேட்கும்போது சாவித்திரி வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்லுதான். இந்த மாதிரி யமன்கிட்ட வந்து 3 வாரம் வாங்கினேன், இந்த மாதிரி கழுதாச்சுன்னொன்னே எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். அவளோட புத்தி கூர்மையும் தைரியத்தையும் எல்லோரும் பாராட்டுவாங்க.
நாம் யமனை நேராக பார்த்தோன்னா நம்ம பயந்துருவோம். யமனை பார்த்து பேசவே பயப்படுவோம். அவன் இவ்வளவு தைரியமாக அவள் பின்தொடர்ந்து போய் பேசி கணவனோட உயிரை போராடி திரும்ப வாங்கிட்டு வந்துட்டான். இது வரைக்கும் உடல்லேருந்து பிரிஞ்ச உயிர் திரும்பியதாக வரலாறே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சாதனையை அவள் பண்ணியிருக்காள். அப்போது முனிவர்கள்லாம் சொல்லுவாங்க, இது வரைக்கும் பெண்கள் வந்து பேர் பார்த்து வச்சிங்கன்னா பெண்ணோட பேருக்கு பின்னால் தான் ஆணோட பேர் இருக்கும். அவங்க கணவன் பேரோ அப்பா பேரோ முதல்ல பெண் பேரை சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இவ பேரை வந்து சாவித்திரி சத்தியவான் தான் சொல்லணும். ஆனால் நீ முழுமையாக இருந்து உன் கடமைகளை நீ நிறைவேற்றினதுனால நீ இன்னையிலேருந்து சத்தியவான் சாவித்திரின்னு அழைக்கப்படுவ அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு நீ என்ன விரதம் இருந்த அப்படின்னோடனே இவங்க என்ன விரதம் இருந்தேன்னு சொல்லுவாங்க. உடனே அவர் சொல்லுவார், இதுக்கு பேர் தான் காரடையான் நோன்பு. இதை வந்து நம்ம இந்த விரதத்தை இருந்தோன்னா கணவனுக்கு வந்து நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச ஆரோக்கியமும் கிடைக்கும், எல்லா செல்வ சிறப்பும் ஏற்படும். அப்பேற்பட்ட விரதத்தை நீ அம்மனை நோக்கி இருந்திருக்க, அந்த இருந்த தீவிரமாக இருந்த நீ விரதத்தோட பலன் உனக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து இந்த நாட்டில் பெண்கள் எல்லாருமே செஞ்சு அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க உயர்த்திக்கணும் அப்படின்னு முனிவர்கள் வந்து வாழ்த்துறாங்க. அந்த விரதத்தை தான் நம்ம காரடையான் நோன்புன்னு கொண்டாடுறோம். இந்த மாசியும் பங்குனியும் கூடின விரதம்னு சொல்லுவோம். அந்த எந்த நேரத்தில் பிறக்கோ அந்த நேரத்தில் அது வரைக்கும் உண்ணா சாப்பிடாம இருந்து விரதம் இருந்து இதை பண்ணி ஒரு கொழுக்கட்டை அமைச்சு மஞ்சள் கயிறு இதெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க பெண்கள். கணவனோட ஆயுளுக்காக வச்சு இதை செய்வாங்க. அந்த நோன்பு வந்து தோன்றுனது வந்து சாவித்திரி தான் அந்த இதை முதல்ல நாரத மகரிஷி சொன்னபடி அவங்க செஞ்சாங்க. செஞ்சதுனால அவங்க பலன் பெற்றாங்க. அதன்படி அவங்க ராஜ்யத்துக்கு போய் அவங்களுடைய ராஜ்யம் கிடைக்கி ராஜா ஆழ்ந்தார். சத்தியவான் இளவரசனாகவும் சாவித்திரி இளவரசியாகவும் இருந்து அங்கே சந்தோஷமாக இருக்காங்க. சாவித்திரியோட அப்பாவுக்கும் 100 புதல்வர்கள் பிறந்து அவங்க ராஜ்யத்துக்கும் வாரிசு ஏற்பட்டு அவங்களும் நல்லபடியாக இருக்காங்க. அப்போ இந்த காரடையான் நோம்புனால கணவனுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கி, கணவனுக்கு நன்மைகள் கிடைக்கும்போது அது மனைவிக்கும் அது கிடைக்கி, குழந்தைகள் எல்லாருமே அவங்க குடும்பம் நல்லா இருக்குது. புகுந்த வீடும் பிறந்த வீட்டுக்கும் சிறப்பு கிடைக்கும் அந்த பெண்ணால். அது கிடைக்கிறதுக்கு இந்த விரதம் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதை இன்றைக்கும் நம்ம குடும்பங்களில் பெண்கள் வந்து செஞ்சுக்கிட்டு வராங்க ஒவ்வொரு பங்குனி மாதம் பிறப்பன்னைக்கும். அதை நம்ம எல்லாருமே செஞ்சு பயனடையணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய கதையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.